திருவாக்கம் சேகரமும் கைகூட்டம் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணிமூத்தனை காதலால் குப்புவாதம் கை அதாவது நம்ம இந்த வீடியோவில் வந்து துளாராசிக்கு உண்டான ஆணி மாத ராசி படங்களை பார்க்குறோம் ஆணி அப்படின்ற மாதம் வந்து மிதன ராசிக்குள்ளே சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலம் அப்படின்னு பேர் சூரியன் இந்த முப்பது நாளும் மிதன ராசியில் ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி வீதம் அப்படியே கடந்து முப்பது நாட்களில் கடந்து வருவாங்க இந்த மாதத்துக்கு பேர் ஆணி மாதம் அப்படின்னு பேர் மிதுன ரவி அப்படின்னு கூட பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க இப்போ இந்த மாதத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா ச புண்ணிய காலம் அப்படின்னு இது வந்து வைகாசி மாதம் கடைசி நாள் சூரியன் ராசிக்குள்ளே நுழையக்கூடிய நாள் வந்து சடசிதி புண்ணிய காலம் அப்படின்னு பேர் இந்த புண்ணிய காலம் என்ன சார் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புண்ணிய காலத்தில் சிவனையோ அம்பாளையோ அல்லது கணபதியோ அல்லது முருகனையோ சேர்ந்தோ அல்லது தனிச்சோ வழிபாடு பண்ணிக்கும்போது ரிஷிகள் அல்லது ஞானிகள் இவங்க யாரையாவது வழிபாடு பண்ணும்போது கர்ம வினைகள் பெரிய அளவில் தீரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு புண்ணிய காலத்தில் இந்த மாதிரியான வா மேலே சொன்ன வழிபாடுகள் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் கர்ம வணிகளை நிவர்த்தி செஞ்சு கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மிதன ராசிக்கு மிதன ராசியில் சூரியன் போகிறது அப்படிங்கிறது ராசிக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம் ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே இவங்க வந்து எதையும் எடை போட்டு பார்க்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி அப்பாவாக இருந்தாலும் சரி பிள்ளையாக இருந்தாலும் சரி கணவன் மனைவி யாராக இருந்தாலும் நீதி நேர்மை அப்படின்னு வாழக்கூடியவங்க அதனால் தான் இந்த ராசியில் வந்து தராசு தட்டு அப்படிங்கிற ஒரு சின்னத்தை அடையாளமாக கொடுத்துருக்காங்க தராசு தட்டு மாதிரி எல்லாரையும் இட போட்டு பார்ப்பாங்க இவங்க ரொம்ப உண்மையாக நடத்துவாங்க அதே மாதிரி மற்றவங்களும் உண்மையாக நடத்துக்கணும் அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க ஸோ நல்ல ஞானம் இருக்கும் ஸோ கொஞ்சம் வந்து நீதி நேர்மை அப்படின்னு வாழக்கூடியவங்க நீதி நேர்மைக்கு புறம்பாக இவங்களுக்கு வாழ தெரியாது என்னென்னு கேட்டிங்கன்னா து துளாராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அங்கே வந்து சனி உச்சமடைந்தார் அப்போ கொஞ்சம் சோம்பல் அப்படின்றது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் சோம்பல்னு சொல்கிறத விட அது கொஞ்சம் நிதானம் அப்படின்னு கூட சொல்லலாம் இப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த மிதுன மாதமான ஆணி மாதம் இருக்கிற கிரகநிலைகளை கொண்டு என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம் இப்போ ராசி பலன் அப்படிங்கிறதுனால இது வந்து அப்படியே நடக்குமா அப்படின்னா கிடையாது ராசி பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும் மீதி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதி பலன்படி கர்ம வினைப்படி இந்தந்த காலகட்டங்களில் இந்தந்த சம்பவம் நடக்கணும்னு தசாபுத்தியின் அடிப்படையில் விதிக்கப்பட்டிருக்கும் அப்போது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சில விஷயங்களை சொல்லும் ராசி பலனும் சில விஷயங்களை சொல்லும் அப்போ ராசி பலன் தசாபதி பலன்கள் இது ரெண்டும் ஒரு ஜாதகத்துக்கு அடிப்படை அப்போது வந்து வெறுமனே ராசி பலன் மட்டும் பார்த்துட்டு இருந்தாலும் பத்தாது பிறப்பு ஜாதகத்தை மட்டும் கவனிச்சுருந்தாலும் பத்தாது அப்போது ராசி பலனையும் கவனிச்சுக்கணும் கோச்சார கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் கவனிச்சுக்கணும் அதே மாதிரி பிறப்பு ஜாதத்தினுடைய விதியமைப்பு என்ன அமைப்பின்படி தசாபத்திகள் என்ன பலன் சொல்லுது அப்படிங்கிற ரெண்டையும் கவனித்தா மட்டும்தான் உங்களுடைய முழுமையான ஜாதக பலனை நீங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படி ஒரு ஒரு நாலு மாதங்கள் அல்லது அஞ்சு மாதத்துக்கு வர முடியாது உங்கள் குடும்ப ஜோசியர்களையோ அல்லது மீடியாவில் வரக்கூடிய ஜோசியர்களையோ அணுகி இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து என்ன கர்ம பயண பலன் என்ன இந்த நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சவால்கள் போட்டி பிரச்சனைகள் இதெல்லாம் சமாளித்து வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இங்கே அறிவுறுத்துகிறோம் இப்போது இந்த மாதம் மாதம் மிதின மாதத்தில் இந்த ஆணி மாதத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னும் அதுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்ப்போம் இப்போ துளாராசிக்கு கோச்சார கோச்சாரச்சந்திரன் பிறப்பு ஜாதகத்தில் இருப்பாங்க அஞ்சாம் வீட்டில் சனி இருக்காங்க ஆட்சி பலத்தோடு இருக்காங்க அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் பலமாக இருக்கிறதே சிறப்பு தான் எப்பவுமே திரிகோணத்தில் சுபர்கள் இருக்கணும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திர விதிகள் சொல்லுது இப்போ அஞ்சாம் இடத்துல அசுபர் ஆட்சி பலமாக இருக்கார் அப்படிங்கிறதுனால நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை அது ஒவ்வொரு லக்னப்படியும் அந்த சுபர் அசுபர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் மாறும் இப்போ உங்கள் துலா லக்னத்துக்கு சனி சுபர் தான் அப்போ ஒரு சுபர் வந்து அஞ்சாம் வீட்டில் ஆட்சி பழமாக இருக்கிறது சுபமான ஒரு தன்மையில் தான் வருது இப்போ வந்து அசுப கிரகம் திரிகோணத்தில் இருக்கலாம் அப்படின்ற விதியும் இருக்குது அதே மாதிரி அசுபர் இருந்தாலும் அவர் லக்ன சுபராகி அஞ்சாம் வீட்டில் ஆட்சி பழமாக இருக்காங்க ஆறாம் வீட்டு ராகு ஏழாம் வீட்டில் ஆட்சி பழம் பெற்ற செவ்வாய் எட்டாம் வீட்டில் குரு ஒன்பதாம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கரன் இந்த கிரகங்களும் பன்னெண்டாம் வீட்டில் கேதுவும் இந்த அமைப்பில் அமைஞ்சிருக்காங்க ஸோ இந்த அமைப்பு நன்மைகளை தருதா தீமைகளை தருதா அப்படின்னா இந்த ஆணி மாத பலன்கள்லையே ஒரு ஐந்து ராசிக்கு நல்ல பலன்கள் அப்படின்னு எடுத்தெடுப்பில் சொல்லலாம் எந்தெந்த ராசிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேசம் சிம்மம் கன்னி துலாம் மகரம் இந்த ஐந்து ராசிகளை சொல்லும்போது அந்த ஐந்து ராசிகளுக்குள்ளே துலாம் ராசி வரதுனால தொண்பத் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலன்கள் தான் இருக்குது சரி அப்போ என்னென்ன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சுட்டி காட்டுவோம் என்னென்ன விஷயங்களில் பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம காட்டுவோம் இப்போ வந்து உங்கள் ராசியில் வந்து ராசிநாதனான சுக்கர பகவான் ராசிக்கு ஒன்பதில் இருக்காங்க சுவர்கள் ஒன்பதில் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது ரெண்டாவது ராசிநாதனோட ஒம்பது குடையவரும் ஆட்சி பழமாக இருக்கார் அப்போ ராசிநாதன் ஒம்பதுலேருந்து அந்த ஒம்பது குடையவரும் ஒன்பதில் ஆட்சி பழமாக இருக்காங்க அவர் ஒன்பது குடையவர் இல்லை பன்னெண்டு கொடியவராகி ஒன்பதில் இருக்காங்க அப்போ சுப விரைய செலவுகள் இந்த மாதம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம் அப்போ சுப விரை என்னங்க குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படிங்கிறத ராசிநாதன் சொல்கிறார் அது வீடு கட்டுறதா இருக்கலாம் வீடு கட்டி பால் காய்ச்சறதா இருக்கலாம் அல்லது குழந்தைங்க பெரிய மனித ஆகிறதா இருக்கலாம் அல்லது காது குத்துறதா இருக்கலாம் புதிய கார் வாங்குறதா இருக்கலாம் அல்லது வாகனம் வாங்குறதா இருக்கலாம் அல்லது தொழில் முயற்சிகளாக இருக்கலாம் இப்படி ஏதோ ஒரு விஷயங்கள்ல சுப விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கு இந்த ஆணி மாதத்தில் அது நடக்கும் அப்படின்ற விதி அமைப்பு தொழில் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜாதத்துக்கு பத்து குடையவன் நல்லப்பா பத்தாம் இடத்து பத்து குடையவன் வந்து பலமாக இருக்கிறதுனால இந்த ராசி இந்த மாதத்தில் இந்த ஆணி மாதத்தில் உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் ஏழாம் வீட்டில் ஏழு குடையை செவ்வாய் ஆட்சி பழத்தில் இருக்கிறனாலையும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் இது எல்லாமே நல்லாயிருக்கும் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கலாம் ஆனால் அதை நீங்கள் சமாளிப்பீங்க அவங்களை எப்படி கையாளணுன்ற ஒரு திறன் உங்களுக்கு தெரியும் ஸோ எதிர்களாக இருந்தாலும் சரி கூட்டாளிகளாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி அவங்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு ஆற்றல் வந்து இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு இயல்பாக இருக்கும் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றுக்கூடிய சனி பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு கூடிய அஞ்சில் பழம் ஆயிருப்பாங்க அப்போ இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது குழந்தைகள் வழினால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் இருக்குது அப்படிங்கிறத சுட்டிக்காட்டுது உங்களுக்கு வந்து குழந்தைங்களால் நல்ல பேர்ப்ப பெயர்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும் அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்துடைய அனுகிரகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆணி மாதத்தில் நிச்சயம் உண்டு சூரியன் உங்கள் லக்னத்துக்கு பதினொன்று கூடிய சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறது நீண்ட தூர பயணங்கள் நீண்ட தூர ஆலய பயணங்கள் குறிப்பாக சிவாலயங்கள் போய் வழிபாடு பண்ணுறது நீ அதை முக்கியமான பெயர் புகழ் வாய்ந்த சிவன் கோயில்களுக்கு போய் நீ வழிபாடு செய்ய போகிறீங்க இந்த ஆனி மாதத்தில் அந்த பயணம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது அப்படி பயணம் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு உங்கள் ஜாதகம் இருக்குது குறிப்பாக திருவண்ணாமலை போகிறது உங்களுக்கு உடைய ஏற்ற முடியாத இருக்கும் இந்த ஆனி மாதத்தில் வியாபாரம் தொழில் லாபம் இதுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு ரெண்டு ஏழுபடிய மாரகாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று லக்கணத்தை பார்க்குது அப்படிங்கிறதுனால உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது விபத்து கண்டம் வழக்கு இது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதை நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம் ஆறாம் வீட்டு ராகு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் கேதுனுடைய பார்வையும் உங்களுடைய லக்னத்துக்கு பத்தாம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை கேது பார்க்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம்னு தெரிஞ்சு பேசணும் வருமானங்கள் தடையாகும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது சனியுடைய பத்தாம் பார்வையும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் விழுகுது அப்படிங்கிறதுனால சனியும் கேதுவும் இணைந்து ஒரு பாவகத்தை பார்த்தா சனியோடய பார்வையும் ரெண்டாம் வீட்டில் எது பார்வையும் ரெண்டாம் வீட்டில் அப்படிங்கிறதுனால வருமானம் பெரிய அளவில் தடையாகுது குடும்ப அமைப்புக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அல்லது தந்தை மகனுக்குள்ள தந்தை மகளுக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த கிரக அமைப்பு சொல்லுது இந்த ஆணி மாதத்தில் அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் நீங்கள் எதுவும் பேசாமல் மௌனமாகவே கடந்து போயிட்டீங்கன்னா அது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு குடும்ப அமைப்பில் பிரச்சனைகள் அப்படின்னா ஒரு சின்ன எளிய பரிகாரம் தாங்க பெருசாலும் ஒன்றும் பண்ண இப்போ அப்பா அம்மா குழந்தைகள் இவங்க எல்லாம் ஒன்றா இருக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் தூங்கக்கூடிய நேரத்தில் தான் ஒன்றா இருப்பாங்க அப்போ கொஞ்சம் விலகி போய் நை நைட்டு இரவு மட்டும் தங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்கள் அப்படிங்கிறது மறையும் அதே மாதிரியே நாலு கூடியவன் அஞ்சில் ஆட்சி குழம்புட்டுருக்காரு அப்படிங்கிறதுனால இந்த ஆணி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வருமான பிரச்சனைகள் இது சரியாகும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது உங்கள் லக்ன உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பாதகாதிபதியான சூரியன் ஏழாம் பார்வையை பார்க்குது சுக்கரன் புதன் பார்க்குறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு புதிய முயற்சிகள் இருக்கும் புதிய முயற்சிகளில் பெரிய அளவில் சக்ஸஸ் இருக்கும் பெரிய வெற்றி இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்கள் இந்த ஆணி மாதத்தில் உங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பு இருக்குது ஸோ புதுசாக ஏதோ முயற்சி பண்ண போகிறீங்க தொழிலேயா இருக்கும் வேலையிலையாக இருக்கட்டும் உத்தியோகத்திலேயே இருக்கட்டும் புதிய முயற்சிகள் இருக்குது அந்த புதிய முயற்சிகள் வெற்றியை தருது அப்படிங்கு நம்ம சொல்கிறோம் ஸோ இந்த ஆணி மாதம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஐந்து ராசிகளில் ஒரு ராசியாக துலாம் ராசி வரதுனால அதிர்ஷ்டம் தான் அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை பெரும்பாலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் பிரவுன் கலர் பயன்படுத்தலாம் சாக்லேட் கலர் பயன்படுத்தலாம் அதே மாதிரி வர்ண நிறங்களை நீங்கள் பயன்படுத்தலாம் தெய்வ வழிபாடுகள் அப்படின்னா எல்லை தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் உக்ர தெய்வங்கள் இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கலாம் இப்போ எல்லையில் நிற்கக்கூடிய தெய்வம் ஊரினுடைய எல்லை தெய்வம் காவல் தெய்வம் முனியப்பன் முனீஸ்வரன் இந்த மாதிரியான தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுறது இந்த ஆணி மாதத்துக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எட்டாம் எண் சிறப்பாக தரும் நாற்பத்தி நாலு முப்பத்தி ஆறு இந்த மாதிரி உங்களுக்கு எட்டாம் எனில் வரக்கூடிய எண்கள் எல்லாமே இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த மாதிரி எண்கள் எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இப்போ வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம்ங்கிறது இப்போ ப்ரௌன் கலரு அல்லது பலவர்ண நிறம் நீல கலரு ஸ்கை ப்ளூ கலரு இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நீங்கள் ஒரு காரியத்தை சக்ஸஸ் பண்ணணும்னு வச்சிங்கன்னா இந்த ஆணி மாதத்தில் மட்டும் சனிக்கிழமையிலையோ அல்லது சனி ஹோரையிலேயோ நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் ஸோ இந்த மாதத்துக்கான பலன்களை சொல்லியிருக்கோம் பரிகாரங்களை சொல்லியிருக்கோம் பயன்படுத்த வேண்டிய விஷயங்களை சொல்லியிருக்கோம் நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அர்ச்சனை செய்யறதுக்கு கதம்ப மலர்களை நீங்கள் பயன்படுத்துங்க ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த அளவில் நம்ம வந்து துளாராசிக்கான பலன்களை நிறைவு செய்கிறோம்